மீனாட்சி, நான் கிளம்புறேன்.
ஏனுங்க இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பிட்டீங்க?
அந்த லோன் விஷயமா பேங்க் மேனேஜரு என்னை காத்தாலேயே வர சொல்லியிருந்தாப்புல. அப்புறம் இன்றைக்கி தோட்டத்தில் ஆளுகள்லாம் வர்றாங்க தேங்காய் இளநீ ஓடுறதுக்கு.
சரிங்க.
காலைல ஆரம்பிச்சிருப்பாங்க. நான் போய் வண்டியை ஏற்றி விட்டு என்ன சமாச்சாரம்னு பாட்டு வர்றேன்.
சரிங்க.
மத்தியானம் சோத்துக்கு என்னால் வர முடியாது. நீ ஒன்று பண்ணு, மாடசாமிட்டு கொடுத்துட்ரு. நான் தோட்டத்துலேயே சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்க.
பெரிய வீட்டு பசங்க விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கோன்னு மாமா பேட்டி எடுக்கோன்னு சொன்னாங்க. அவங்க வந்து வரட்டு, வந்து அப்படியே நம்ம தோட்டத்தை சுற்றி காமிச்சுன்னா அங்கேயே தான் இருப்பேன். மணிகண்ட ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் தோட்டத்துக்கு அனுப்பிச்சுட்ரு.
அவன் தான் டெய்லி ஸ்கூல் முடிச்சுட்டு அங்கதானுங்களே வரான். இன்னைக்கு என்ன புதுசா?
என்ன மீனாச்சி பேசுகிற? ஏட்டி சொரக்கா கறிக்கோதான்னு உனக்கு தெரியாதா? அவன் கூட வந்து விவசாயத்தையும் கற்றுக்கிட்டா வருங்காலத்தில் அவனுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும்.
ஆமாங்க, போன வாரம் ஏதோ அக்ரி காலேஜ்ல இருந்து 7வது படிக்கிற பசங்களுக்குலாம் ஏதோ கட்டுரை காம்படிஷன் நடத்துனாங்களாமா. அதுக்கு இன்னைக்கு தான் ரிசல்ட் ஆமா. அவனும் காலையில ஒரே பரபரப்பா தான் போனான்.
ஓ, அப்படியே சமாச்சாரம். இந்த பெரிய வீட்டு பசங்களுமே அவனை பார்க்கணுன்னு சொன்னாங்க. சாயங்காலம் மணிகண்ட பள்ளிக்கூடத்துட்டு வந்தோடனே மறக்காமல் தோட்டத்துக்கு அனுப்பிச்சி விட்ரு. நானும் கிளம்புறேன், எனக்கு நேரமாச்சு.
சரிங்க.
ஆண்டியப்பன், இந்தாப்பா உன் கட்டுரை. பாலகுமாரன், இந்தாப்பா உன்னோட பேப்பர். சிந்துஜா, சுமதி, இந்தாங்க உங்கள் பேப்பர்.
Thank you sir.
இந்த கட்டுரை போட்டியில் கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் ஒரு பேனா பரிசு இருக்குப்பா. அதை ஹெட்மாஸ்டர் ரூமில் போய் வாங்கிக்கோங்க, சரியா? போதும் போதும், சைலன்ஸ். எல்லாருக்கும் நீங்கள் எழுதின பேப்பர்ஸ் கிடச்சிருச்சுல?
இல்லை சார், எனக்கு கிடைக்கல.
<laughs> வா வா மணிகண்டா, உன்னோட கட்டுரையில் தான் விவசாயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக எழுதியிருந்ததா ஆக்ரி காலேஜ் சொல்லியிருக்காங்கப்பா.
ரொம்ப நன்றி சார்.
சரி, இங்கே வா, நீ ஏன் அதை கிளாஸுக்கு பிடிச்சி காட்டு.
சரி சார்.
உன்னோட தலைப்பு என்ன?
தென்றல் வீசும் தென்னந்தோப்பு.
சூப்பர். எப்படி இந்த பேர் வச்ச?
எங்கள் தோட்டத்தில் நானும் எங்கள் அப்பாவும் நடந்து போகும்போது அப்படியே ரொம்ப மெதுவாக காற்றடிக்கும் சார். அது நம்மக்கிட்ட ஏதோ ரகசியம் சொல்கிற மாதிரியே இருக்கும். எங்கள் அப்பா தான் சொன்னார் அது காற்றுல தென்றல்னு. அதனால தான் சார் நான் இந்த பேரை வச்சேன்.
சரி சரி, உங்கள் அப்பா தோப்பை பற்றி சொல்லு.
போடிப்பட்டி கிராமத்துக்கு போகும்போது மெயின் ரோட்லேயே இருக்குது சார் எங்கள் தென்னந்தோப்பு. ரொம்ப பெரிய தோப்பு சார். டெய்லியும் காலையில் எந்திரிச்சு தோட்டத்துக்கு போய் தண்ணி பாஞ்சிருக்கா, மரத்துக்கு மருந்து போட்டிருக்காங்களான்னு பார்ப்பாங்க. களை வளர்ந்துருந்தா அதை எடுக்க ஏற்பாடு பண்ணுவாங்க.
தோட்டத்தில் இருக்கிற செடிகளை, தென்னை மரங்களை வண்டு எதுவும் தாக்காமல் நல்லா பாதுகாப்பாக இருக்கான்னு தினமும் போய் பார்ப்பார். நம்ம மரங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டா அந்த மரங்களும் நம்ம எதிர்காலத்தையும் நல்லா வச்சுக்க உதவும்னு சொல்லுவார். அப்படி நல்லா பார்த்துக்கிறதுனால தான் ஒவ்வொரு தடவை நாங்கள் தேங்காய் பறிக்கும்போது இல்லை இளநீ போடும்போது எங்களுக்கு எங்கள் தோட்டம் அதிக விளைச்சல் தந்து எங்களை சந்தோஷமாக வச்சுக்குது. நானும் நல்லா படித்து பெரிய பையனானதும் நம்ம அக்ரி காலேஜில் சேர்ந்து பெரிய படிப்பு படித்து எங்கள் அப்பாவுக்கும் உதவியாக வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மணிகண்டன் எழுதின இந்த கட்டுரையை நம்ம ஸ்கூல்லையே ரொம்ப சிறந்த கட்டுரையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. மணிகண்டன், உங்கள் அப்பா எங்கே இருப்பார்?
தோட்டத்தில் தான் சார்.
சரி, ஸ்கூல் விட்டதும் நான் தோட்டத்தில் வந்து பார்க்குறேன். சரி, நீ போய் உட்காருப்பா.
சரி சார்.
ஐயா வணக்கமுங்க.
வா வாடசாமி, இளநீ வாரக்கு எத்தனை பேர்த்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கிற?
4 பேர் வந்திருக்காங்க. சுந்தரம் சாயந்தரம் லோடு இருக்குது, லாரி எடுத்து வந்துடும். அப்படி.
லோடு ஏற்றுனதுக்கப்புறம் கணக்கு வழக்கு பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம பெரிய வீட்டு பசங்க 2 பேர் மத்தியானத்துக்கு மேலே வரதா சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்தால் இளநீ வெட்டி கொடு, இங்கேயே இருக்கு வை. தோ அங்கே வாரு, அவங்களே வந்துட்டாங்களாட்டு இருக்குதே.
சார், பெரிய வீட்டிலேருந்து வாரமுங்க. இது ஆதிங்க, இது அஹானாங்க. ஆதி இவங்க தான் சண்முகம் சாரு. இது இவங்க தோட்டம். பக்கத்தில் இருக்கிறது இவங்க தோட்டம் தான். மிச்சத்தை நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம். என் பேர் ஆஹானா. நாங்கள் ஃபார்மர்ஸை சந்திக்கணும்னு சொன்னபோது ஆதியோட மாமா தான் உங்களை ரெஃபர் பண்ணாங்க. நாங்கள் தேர்ட் இயர் விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸுங்க, சென்னையில் படிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷங்க கண்ணு.
ஹலோ சார், பேசிக்கலி விஷுவலாக ஸ்டோரி சொல்கிறவங்க, video stories, YouTube channel Chikku Book Rail 2.0 நாங்கள் சொந்தமாக ரன் பண்ணுறோம்.
நல்லது கண்ணு, சொல்லுங்கள்.
அதில் நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் கவர் பண்ணுவோம். இப்போ டஃபேயோட FarmDost 100 Farmers 100 Stories கான்டெஸ்ட்காக தான் உங்களை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம். நாங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மரை பார்க்கணும்னு சொன்னபோது அங்கிள் தான் உங்களை மீட் பண்ண சொன்னார்.
சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மரா? ஆ, அப்படி கூட சொல்லிக்கலாங்கண்ணு. நாங்கள் தலைமுறை தலைமுறையாக விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். மொத்தம் 40 ஏக்கரா இருக்குது. அதில் 10 ஏக்கரா தென்னந்தோப்பு. மீதி இருக்கிற நிலத்துலையெல்லாம் பருவத்துக்கு தகுந்த மாதிரி விவசாயம் செஞ்சுக்குவோம்.
சூப்பர், அது போதும். நாம பேசிக்கிட்டே உங்கள் தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அதில் நான் கேள்வி கேட்டுட்டே வரேன், நீங்கள் பதில் சொல்லிட்டே வாங்க. அப்படியே ஆதி அதை ரெக்கார்ட் பண்ணிப்பான். ஆதி ரெடியா?
ஆ ரெடி. சண்முகம் சார், அஹானா முதல்ல கேமரா பார்த்து பேசுவாங்க, அப்புறம் உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க. நீங்கள் அவங்கள பார்த்தே பதில் சொல்லுங்கள், போதும். ஃபஸ்ட் எல்லாத்தையும் கண்டினியூஸாக எடுத்துடலாம், அப்புறம் ஏதாவது தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஷார்ட்ஸ் தனியாக எடுத்துக்கலாம். அஹானா ரெடி?
Yes, we are good to go.
Okay, rolling.
வணக்கம் ப்ரோஸ். வழக்கம் போல டான்ஸு, சாங்கு, ஃபிலிம் ரிவ்யூஸ் பத்தி பண்ணாம இந்த தடவை நாம கொஞ்சம் வித்தியாசமா விவசாயிகள், அதாவது ஃபார்மர்ஸ் பத்தி ஸ்டோரி பண்ண போறோம். அதுக்காக சென்னையிலிருந்து பொள்ளாச்சி வந்திருக்கோம் to meet a special farmer. எல்லா ஃபார்மர்ஸும் ஸ்பெஷல் தான், ஏன்னா அவங்க இல்லாட்டி நம்ம தட்டுல சாப்பாடு இல்லைங்க. இதோ கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கிற இந்த தென்னந்தோப்பை பாருங்க. அதோ அதுக்கு அந்த பக்கம் பாருங்க, வெண்டைக்காய் முளைச்சிருக்கு. இன்னும் இந்த தோட்டத்துல என்னெல்லாமோ இருக்குங்க. வாங்க, நாம இதோட ஓனர் மண்ணின் மைந்தன் சண்முகம் சார் கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எங்களுக்கு உங்க தோட்டத்தை சுத்தி காட்ட ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. சொல்லுங்க சார், இங்க என்ன மாதிரியெல்லாம் விவசாயம் பண்றீங்க?
அது வந்து அம்மணி, அந்த பருவத்துக்கு என்ன காய்கறியெல்லாம் வருதோ அதெல்லாம் விவசாயம் பண்ணுவோம். இங்கே வேறு நம்ம வெண்டைக்காய் போட்டிருக்கிறோம், பக்கத்துலேயே மிளகா போட்டிருக்கிறோம். அந்த பக்கம் பூரா நம்ம தென்னந்தோப்பு தான்.
இந்த தோப்புல எவ்வளோ தென்னை மரம் இருக்கு சார்?
10 ஏக்கரா தென்னந்தோப்பு அம்மணி, ஒரு 2000 மரம் வரும்.
ஓ, அது என்ன சார் அங்க தென்னை மரத்துல கயிறு தொங்க விட்டுருக்கீங்க?
இல்லை கண்ணு, அது இன்றைக்கி இளநீயோட வந்திருக்கிறாங்க.
சரி, இளநிய மரத்துல ஏறி கட் பண்ணி கீழே போடுவாங்களே, அதுதானே?
அது தேங்காய் ஓடும்போது மரத்துலேருந்தே வெட்டிடுவாங்க கண்ணு. இளநிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தென்னங்குலை அப்படியே வெட்டி கயிறு கட்டி இறக்கிடுவாங்க. பாருங்க, இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
எதுக்கு கயிறு?
அதுவா கண்ணு, நீங்கள் கடைக்கு போகிறீங்க, இளநீ ஒரு மாதிரி இருந்தால் குடிப்பீங்களா? இல்லையிலோ. கயிறு கட்டி கொலையோடு இறக்குனா அடிபடாது, நாங்கள் அப்படியே கடைக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அட மாடசாமி, பாதருக்கு சொல்லு.
சரிங்கண்ணே.
இதெல்லாம் இளநிக்குங்க. இப்போ தேங்காய்னா இதோ அங்கே பார்த்தீங்களா, மரத்து மேலேருந்து கட் பண்ணி போடுறாங்க பார்த்தீங்களா. போட்டதுக்கப்புறம் அடுக்கி வச்சுருவாங்க. வச்சுட்டு நாரெல்லாம் உரிச்சிட்டு தேங்காவை வண்டியில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இதுல நல்ல வருமானம் கிடைக்குமா?
தென்னையை நல்லா பார்த்துக்கிட்டா நல்லா வருமானங்க. நீங்கள் இளநியாவும் இறக்கலாம், தேங்காயாவும் போடலாம். கொப்பரையாக ஆயில் மில்லுக்கு அனுப்பலாங்க. தென்னை மூளையை விளக்கு மரத்துக்கும் பயன்படுத்தலாம். தேங்காய் மட்டையை காய்கறி இண்டஸ்ட்ரிக்கும் கொடுத்துக்கலாம். அதையே உரமாகவும் பயன்படுத்திக்கலாங்க.
வாவ், அப்போ ஒரு தென்னை மரத்துல இருந்து எத்தனை வருஷம் இப்படி வருமானம் கிடைக்கும்?
ஒரு தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா 50-60 வருஷம் வருமுங்க. 3லேருந்து 5 வயசுக்குள்ளேயே காய் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இந்த மரமெல்லாம் 20 வருஷமாச்சுங்க. அங்கே கடைசியில் அந்த குட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வெறும் இளநிக்காக வளர்க்குறதா.
செவ்வெளனி?
ஆமாங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்க. அது எல்லாமே செவ்வழனி தான். தண்ணியும் நிறையா இருக்கும், ருசியாகவும் இருக்கும்.
வாங்க சார், அப்படியே உங்க வெண்டைக்காய் தோட்டம் பக்கம் நடந்துக்கிட்டே பேசலாம். உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க.
நான் BA Tamil literature படிச்சிருக்கேங்க. குடும்பத்தில் மூத்த பையன். தம்பியை 2 பேர். ஒருத்தன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு US போயிட்டாங்க. இன்னொரு தம்பி CA படித்து முடிச்சுட்டு கோயம்புத்தூரில் ஆடிட்டராக இருக்கிறானுங்க. தங்கச்சி பக்கத்து ஊரில் தான் கட்டி கொடுத்துருக்குது. எனக்கு ஒரே ஒரு பையனுங்க, 7வது படிச்சுட்டு இருக்கிறானுங்க.
நீங்க எப்படி விவசாயி ஆனீங்க?
தலைமுறை தலைமுறையாக விவசாயம் பண்ணிட்டுருக்குறேங்க.
நான் எங்கள் அப்பா காலத்துலேயே அவருக்கு ஒத்தாசையாக தோட்டத்துக்கு வந்து எல்லாம் கற்றுக்கிட்டேங்க. தம்பிகளே எல்லாம் வெளியூர் போயிட்டானுங்களா. அப்பாவுக்கு அப்புறம் நான் தான் பார்த்தாகணுங்க. எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுங்களா, நான் அப்படியே வந்துட்டேனுங்க.
விவசாயம் ஒரு நல்ல தொழில்னு நினைக்கிறீங்களா?
எல்லா தொழிலுமே நல்லா பண்ணால் நல்ல தொழில் தானுங்க. அதில் விவசாயம் மட்டும் என்ன விதிவிலக்கா? மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப லாபகரமான தொழிலுங்க. ஒரு ஆள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணுங்க.
வாட்ச் பண்ணிக்கிட்டேன்னா?
ஒரு விவசாயி வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது மழை, வெயில், வேலைக்கு ஆள், மோட்டாரு, டிரான்ஸ்போர்ட்டு, மார்க்கெட் ரேட்டு, இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா தான் விவசாயம் லாபகரமாக அமையுங்க.
ஆனா மந்த்லி சேலரி வாங்குற மாதிரி நிம்மதியா இருக்குமா?
இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு வருமானத்துக்கு வருமானமாச்சு. நீங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்களே நிறையா பேர்த்துக்கு வேலையே கொடுக்கலாம். இப்போ நிறைய இருக்குதுங்க இதில்.
இது என்ன செடிங்க?
இதுவும் வெண்டைக்காய் தானுங்க. இங்கே இருக்கிற காயெல்லாம் பறிச்சிட்டாங்க. இதோ அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் காயோடு இருக்குது, எல்லாம் பறிக்க ரெடியாக இருக்குது.
நீங்க இங்க வேற என்னெல்லாம் பயிரிடுறீங்க?
பருவத்துக்கு தகுந்த மாதிரி போடுவோமுங்க. தக்காளி, மிளகாய், கத்திரி, அப்புறம் பூசணி போடுவோமுங்க. கொத்தமல்லி கூட போடுவோங்க.
ஏன் எல்லாமே ஒரே டைம்ல போட மாட்டீங்க?
இல்லைங்க, பருவத்துக்கு தகுந்த மாதிரி தான் போட்டாகணுங்க. அப்படி போட்டால் தான் நல்லா மகசூல் கிடைக்குங்க. இதில் சேலஞ்ச் என்னென்னா, எந்த பருவத்துக்கு என்ன காய் போடணும்னு கரெக்டாக கணிக்கணுங்க. அது நாளடைவில் எக்ஸ்பீரியன்ஸில் தான் வருமுங்க. அப்புறம் அக்ரி யூனிவர்சிட்டியில் இருந்தும் எங்களுக்கு சொல்லுவாங்க.
இதுக்கு என்ன மாதிரி ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்றீங்க?
எல்லாமே ஆர்கானிக் தானுங்க, கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. மாட்டுச்சாணம், பஞ்சகாவியம், ஆட்டு புழக்க, மண்ணோட வளத்தை கூட்டுறது எல்லாமே இயற்கையாக பண்ணிகிட்ருக்குறேங்க.
அப்பா.
மணிகண்டா வா வா. வர்றது என் பையனுங்க, பக்கத்து ஸ்கூலில் 7வது படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் ஒடியார மெதுவாவா மணிகண்டா?
அப்பா, வாத்தியார் உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காருப்பா.
எதுக்காமா? சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இவங்களுக்கு நம்ம தோட்டத்தை பண்ணி தெரிஞ்சுக்கணுமாம்மா, நம்மளை பேட்டி எடுக்க வந்துருக்குறாங்க.
ஹலோ மணிகண்டன்.
ஹலோ அக்கா.
கண்ணு, இவன் இருக்கிறான்ல, இவனுக்கு இங்கே நடக்கிற விவசாயம் எல்லாமே அத்துப்படி, எல்லாம் கரைச்சி குடிச்சிருக்கிறான்.
வாவ், அப்ப மணிகண்டனையும் கேட்கறதுக்கு நிறைய கேள்வி இருக்கு. சார், இது என்ன லைன் லைனா பிளாக் டியூபா எல்லா செடிக்கும் போட்டிருக்கீங்க?
அது ட்ரிப் இரிகேஷனுங்க.
அது ட்ரிப் இரிகேஷனுங்க. தம்பி சொல்லுவாப்புல. தம்பி சொல்லு.
வாவ் மணிகண்டன், உங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்களே சொல்லலாம்.
இது சொட்டு நீர் பாசானம், ட்ரிப் இரிகேஷன். இந்த மாதிரி நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுனா தண்ணி ரொம்ப சேவ் ஆகும். அது எவ்வளோப்பா?
கிட்டத்தட்ட 80% வாட்டர் சேவ் ஆகுங்க.
ஆமாம், 80% தண்ணி சேவ் ஆகும்.
அப்புறம் அந்த கனெக்ஷனை பற்றி கொஞ்சம் சொல்லு.
இந்த பிளாக் கலர் பைப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செடியோட வேருக்கு தண்ணி விடும். தோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் இந்த மெயின் பைப்பில் கனெக்ட் ஆகி, தோ இந்த பாக்ஸ் பாருங்கள்,
இதென்ன இந்த பவர்ல பாக்ஸ் பிளக் பண்ணிருக்கீங்க?
அப்பா, உங்கள் மொபைலை கொடுங்களேன். இந்த பாக்ஸில் டைமிங் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். எப்போ தண்ணி திறக்கணும், எவ்வளவு நேரம் திறக்கணும், இதெல்லாம் இந்த மொபைல் ஆப் வழியாக கண்ட்ரோல் பண்ணலாம்.
அப்போ டைம்க்கு தண்ணி ஊத்துறதுக்கு ஆள் வைக்க வேண்டாம். That's cool. அது இந்த பாட்டை அப்படியே க்ளோஸ்அப்ல காமி. Thank you Manikandan. இனி அப்பா கிட்ட. சண்முகம் சார், மணிகண்டனுக்கு எப்படி இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கு?
அவனை தானே தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவானுங்க. நீவனு ஆச்சுன்னா களை விடுங்கிறதுக்கு வருவான். அப்புறம் தக்காளி எப்போ போடணும், கொத்தமல்லி இல்லை கீரை வகையெல்லாம் எப்போ விதைக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறானுங்க. இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
ஸோ அடுத்த ஜெனரேஷனை இப்போவே ரெடி பண்றீங்க.
அப்படியே முழுசாக சொல்ல முடியாதுங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்ம இப்போவே கற்றுக் கொடுத்தோமுங்கன்னா அவங்க படிக்கிறது படிக்கட்டுங்க. ஆனால் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சால் இன்னும் டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி ஃப்யூச்சரில் டெவலப் பண்ண முடியுமில்லைங்க.
ட்ரூ.
மணி, மாடசாமிகிட்ட இவங்களுக்கெல்லாம் இளநீ வெட்ட சொல்லியிருந்தேன், அதை கொண்டு வர சொல்லு.
சரிப்பா.
அதெல்லாம் வேண்டாங்க, பரவாயில்ல.
இதில் என்னங்க இருக்குது, சும்மா சாப்பிடுங்க. ஆமாம், நம்ம எங்கே நிறுத்தணும்?
ஃபார்மிங்க்கு வர நெக்ஸ்ட் ஜெனரேஷன்ஸை பற்றி.
இப்போ எங்கள் மாவட்டத்தை எடுத்துட்டிங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் விவசாயம் பண்ண வர்றாங்க. ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறாங்க, மாடு வளர்த்துறாங்க, சஸ்டைனபிள் ஃபார்மிங், அஞ்சடுக்கு ஃபார்மிங், எல்லா புதுமையான முயற்சியும் நடக்குது. புது புது டெக்னாலஜி வருது, மெஷின்ஸ் வருது. ஸோ இப்போ என் பையன் மணியன் எடுத்துக்கங்க, அவன் சின்ன வயசுலேயே இங்கே வர்றான், விவசாயத்தை பார்க்குறான். ஸோ இது அவனுக்கு பெருசானது ரொம்ப உதவியாக இருக்கும்லங்க.
கரெக்டுங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்களே ட்ரிப் இரிகேஷன்,
ஆ ஆமாம் சார்.
அது இஸ்ரேல்காரன் கண்டுபிடிச்சதுங்க 1960லேயாமா. இப்போ தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம். இனி ஹைட்ரோஃபோனிக் ஃபார்மிங்னு ஒன்று இருக்குது. இனியும் நாங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கல. அடுத்த மணிகண்டன் ஜென்ரேஷனில் அது கூட இங்கே வரலாம் இல்லைங்களா?
ம், உண்மைதான் சார். உங்க அடுத்த தலைமுறையும் விவசாயத்துக்கு தயாராகுதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.
ப்ரோஸ், நீங்க இப்ப பார்த்தது சண்முகம் சாருங்கிற ஃபார்மரையும் அவரோட விவசாயத்தையும். எப்படி தன்னோட விவசாயத்தை அவ்வளோ டெடிகேட்டடா பண்றாரு, பாரம்பரியமா பண்ணிட்டு வர விவசாயத்துல எப்படி புதுமையான டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி விஷத்தன்மையே இல்லாத ஆர்கானிக் காய்கறிகளை மக்களுக்கு வழங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறதையும் பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கு இதை எப்படி கொண்டு போய் சேர்க்கிறாருங்கிறதையும் அவரோட 12 வயசு பையன் மணிகண்டனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான என்னையும் உங்களையும் இன்ஸ்பயர் பண்ற மாதிரி ஸ்டோரிஸோட மீண்டும் உங்களை சிக்புக்கு ரயில் 2.0ல சந்திக்கிறேன். See you in the next episode. Until then, it's Ahana signing off. Bye bye. Aadhi, எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சா? ஓகேவா?
எல்லாம் ஓகே.
அப்புறம் அந்த மணிகண்டன் வரும்போது ஃப்ரேம் சரியா இல்லை, அதுக்கு பதிலாக கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுக்கணும். அப்புறம் அந்த தேங்காவை கயிறு கட்டி இறக்குறாங்கல்ல, அதோட க்ளோஸ்அப் எடுக்கணும். அவ்வளோதான்.
அதையும் எடுத்துடு. தோ மணிகண்டன் வராரு.
கூட யார் வராங்க? யாருன்னே தெரியலையே.
அப்பா இது
நானே சொல்லிக்கிறேன் மணிகண்டா.
சரி சார். அப்பா நான் போய் மாதசாமி அங்கிளை கூப்பிட்டு வரேன்.
சார், என் பேர் சுந்தர்ராஜன். நான் மணிகண்டனோட கிளாஸ் டீச்சர்.
வணக்கமுங்க சார். நீங்கள் வந்து?
நாங்கள் ஸ்கூல் லெவலில் கட்டுரை போட்டி வச்சுருந்தோம். அதில் மணிகண்டன் தான் ஃபஸ்ட்டு வந்துருக்கிறான்.
ரொம்ப சந்தோஷங்க சார். நீங்கள் பார்க்க வர்றதை சொன்னானே.
அதுலேயும் முக்கியமாக அந்த கட்டுரையில் விவசாயத்தை பற்றி அவ்வளோ அழகாக எழுதியிருந்தாங்க. தலைப்பே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. தென்றல் வீசும் தென்னந்தோப்பு. இந்த வயசில் இவ்வளோ டீட்டெயிலாக எழுதியிருந்தது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியந்தாங்க. செம்மேடு பக்கத்தில் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான் நானும். ஆனால் எனக்கு அவன் வயசில் விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. மணிகண்டன் டெய்லி உங்கள் கூட தோட்டத்துக்கு வரதா சொன்னான். ஸோ நானே உங்களை நேரில் பார்த்து இதை சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்க.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க சார்.
அப்புறம் அடுத்த வாரம் ஆக்ரி யூனிவர்சிட்டி நடத்த போகிற மாநில அளவு கட்டுரை போட்டியில் செலக்ட் ஆகிருக்கிறதையும் சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்க.
Wow, super.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க சார். ரொம்ப நன்றிங்க.
இந்தாங்க சார், இளநீ சாப்பிடுங்க. இந்தாங்கக்கா.
Wow, so big.
ஆமாங்க்கா, இதுதான் செவ்வேலனி. ஸ்ரீலங்காவில் இது கிங் கோகனட்னு சொல்லுவாங்க. தண்ணியெல்லாம் அவ்வளவு ஸ்வீட்டாக இருக்கும்.
ட்ரூ. சண்முகம் சார், எப்படி கெமிக்கல் எதுவும் இல்லாம ஆர்கானிக் ஃபார்மிங் பண்றீங்களோ அதே மாதிரி உங்க சன் மணிகண்டனும் ஆர்கானிக்கா வளர்ந்து வராரு. <laughs>
உண்மைதான்.
ஸோ நாங்க பண்ற ஃபார்மர் ஸ்டோரிக்கும் நல்ல தலைப்பு கிடைச்சிருச்சு. இனி தேவை நல்ல ஒரு தம்ப்நெயில் ஃபோட்டோ தான். அப்படியே எல்லாரும் ஒன்றா வாங்க சார், ஒரு குரூப் ஃபீ எடுத்துக்கலாம். கம் க்ளோசர். மணிகண்டன் முன்னாடி வா. சுந்தரராஜன் சார் நீங்களும் வாங்க. இளநிய கையிலே வச்சுக்கோங்க. ஸ்மைல், சே சீஸ்.